Praise Lord. Jesus in Me Ministry சார்பாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நூறு நாள் விடுதலை முழங்கால் யுத்த ஜெபத்தில் இன்று கர்த்தர் உங்களோடு பேசுகிறதான வார்த்தை சங்கீதம் நூற்றி முப்பத்தி எட்டு எட்டு. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தாவே, உமது கிருபைகள் என்றும் உள்ளது, உமது கரத்தின் கிரியைகளை நெகிழ விடாதிருப்பீராக என்று சொல்லி கர்த்தர் இந்த நாளில் வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். இந்த நாளில் பாருங்க, ஆண்டவர் நமக்காக யாவையும் செய்து முடித்துட்டார் கல்வாரி சிலுவையில். ஆனால் நம்மளுடைய நம்ம சொல்லி ஜெபிக்கிறது எப்படி ஜெபிக்கிறோம்? ஆண்டவரே, நீங்கள் எனக்காக யாவை செய்து முடிச்சிட்டீங்க ஆண்டவரே விசுவாசமாக ஜெபிக்கிறோம், கர்த்தர் காரியங்களை நடப்பிக்கிறார். ஆனால் சில பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தன்னுடைய காரியங்களை வந்துட்டு நீங்கள் செஞ்சிருங்க ஆண்டவரேன்னு சொல்லிட்டு எல்லாமே அவரே செஞ்சு முடிச்சிடணும்னு நினைக்கிறாங்க. அது அப்படி கிடையாது. நம்முடைய பிரயாசங்கள்ன்றது ஒன்று இருக்குது. கர்த்தர் நம்முடைய வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றணும்னு சொன்னால், ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தம் நிறைவேறணும்னு சொன்னால் அவர் அந்த தன் இனத்தை விட்டு போயிரு போகணும், வெளியேறி போகணும். அதேமாரி ஈசாக்குக்கு நூறு மடங்கு பலன் கிடைக்கும்னா அவன் அதுக்கு உண்டான அந்த நிலத்துக்கு உண்டான பலனை அது என்னென்ன செய்யணுன்றதை அவருடைய பங்கு அவர் செய்யணும். இந்த நாட்களில் நம்முடைய வாழ்க்கையில் நம்ம என்ன செய்யணும் நமக்கு தெரியாமல் நம்ம நிற்கிறோம். நம்மளுடைய ஆசீர்வாதத்தை மட்டும் சொல்லி சொல்லி ஜெபம் பண்ணுறோம், வாக்குத்தத்தத்தை எடுக்கிறோம், அந்த வாக்குத்தத்தம் பலிக்கணும் ஆண்டவரே, நிறைவேறணும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நம்ம ஜெபிக்கணும். அப்படி நம்ம ஜெபிக்கிறப்ப நம்ம எதை ஆண்டவர் சமூகத்தில் கேட்கணும்னு சொன்னால், ஆண்டவரே நான் இதற்காண்டி எப்படி ஜெபிக்கணும்னு முதல்ல கேட்கணும். ரெண்டாவது, இதில் என்னோட பங்கு என்ன ஆண்டவரே அப்படின்றத கேட்கணும். எனக்கு உண்டான நியமிக்கப்பட்ட வேலை என்ன ஆண்டவரே, இதற்கு தடையாக என்கிட்ட என்ன ஆண்டவருக்கு இருக்கு, நான் என்ன செய்கிறேன் அப்படின்றத ஆண்டு சமூகத்தில் நீங்கள் கேட்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் தெளிவாய் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். அப்போ நீங்கள் அதை தெளிவாக வெளிப்படுத்தின உடனே நீங்கள் அதை செய்யும் பொழுது எதை விட்டு கொடுக்கணுமோ அதை விட்டு கொடுத்து, எதை நீங்கள் வந்து உங்களுக்குள்ளே ஆட் பண்ணிக்கணுமோ அதை நீங்கள் உங்களுக்குள்ளே சேர்த்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் ஆவியானவர் உங்களுடைய நன்மையான காரியங்களை உங்களுக்கு வெளிப்படுத்துவார். இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி கொடுக்கணும், நீங்கள் அந்த பிஸ்னஸில் இப்படி இருப்பீங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சொன்னார் அப்படின்னா, அப்போ அந்த பிஸ்னஸ்க்கு உண்டான என்ன பண்ணணும் ஏது பண்ணணுன்ற அந்த நாலேஜை கர்த்தர் உங்களுக்கு தருவார். அவரே ஆலோசனை கர்த்தராக இருந்து இவங்க உங்களை போய் பாரு, இவங்க உங்களை உனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு ஆவியானவரே உங்களை வழி நடத்தி கொண்டு போய் அவரே காரியங்களை கைகூடி வர செய்து உங்களை அங்கே கொண்டு போய் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி உட்கார வைப்பார். நீங்களாக உங்களோட பிரயாசத்தில் இவங்களை கிட்ட கேட்கலாம் அவங்க கிட்ட கேட்கலாம்னு சொல்லி உங்கள் சுய ஆலோசனையின்படி மனுஷங்கிட்ட போய் கேட்டீங்க அப்படின்னு சொன்னால் அந்த காரியங்கள் உங்களுக்கு கைகூடி வராது. பிசாசானவன் எளிமையாக அவங்களை வந்து முறியடிச்சிருவான். ஆவியானவர் உங்கள் கூட இல்லைன்னா நீங்கள் தோற்று போனவர்களாக தான் நிற்பீங்க. இந்த நாட்களில் அநேக தரம் நம்ம அப்படி தான் தோற்று போய் தான் இன்றைக்கி அநேகரோட வாழ்க்கையில் நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது சதவீதம் அப்படி தான் இருக்காங்க. ஒரு சதவீதம் தான் ஆண்டவர்கிட்ட கேட்டு செய்கிற ஜனங்கள் இருக்கிறாங்க. இன்னிலேருந்து நம்மளோட வாழ்க்கையில் ஒரு தீர்மானம் எடுப்போம், நம்ம இனிமேல் எதை செய்தாலும் ஆவியானவர்கிட்ட கேட்டு செய்யணும். ஏன்னா அவர் நம்மளுக்காண்டி எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டாரு. அதில் நம்மளோட பங்கு என்னன்றதை மட்டும் நம்ம செஞ்சாலே போதும், ஆவியானவர் எல்லாத்தையும் பார்த்துக்கொள்வார். ஆமென். நம்ம ஜெபிப்போமா? அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நல்ல வேளை நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நீர் எங்களுக்காக யாவையும் செய்து முடித்திருக்கிறீங்கப்பா.
ஆண்டவரே, இந்த சூழ்நிலை நிமித்தம் நாங்கள் சூழ்நிலை மனுஷங்கிட்ட போய் ஆலோசனை கேட்காதபடிக்கு, ஆண்டவரே எங்கள் சுய புத்தியின் மேல் நாங்கள் சாராதபடிக்கு, ஆண்டவரே நாங்கள் எதை விட்டு கொடுக்கணுமோ அதை நாங்கள் விட்டு கொடுக்க தேவன் எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே, எதை நாங்கள் எங்களுக்குள்ள சேர்த்துக்கொள்ளணுமோ அதை நாங்கள் சேர்த்துக்கொள்ள எங்களுக்கு பக்குவப்படுத்துங்க ஆண்டவரே. எங்கள் இருதயத்தை ஆண்டவரே பக்குவப்படுத்தி ஆண்டவரே எங்களை சிந்தையை ஒருநிலைப்படுத்துங்கப்பா. ஆண்டவரே, நாங்கள் படுகிற எல்லா பிரயாசங்களையும் அசட்டையா எண்ணாதபடிக்கு ஆண்டவரே நீங்க எங்களுக்கு ஆண்டவரே உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே, எங்களுக்கு நீங்க சொல்லுகிற காரியங்களை நாங்கள் அசட்டையாய் வராதபடிக்கு ஆண்டவரே ஒரு சோம்பேறித்தனமா நாங்கள் ஆண்டவரே அந்த காரியத்தில் இருக்காதபடிக்கு, இப்ப என்ன அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்படின்ற ஒரு சோம்பேறித்தனம் எங்களுக்குள்ள வராதபடிக்கு, சொன்ன உடனே அதை கீழ்ப்படிஞ்சு அதை உடனே செய்ய எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. அதுக்காண்டி எப்படி ஜெபிக்கணும்னு எங்களுக்கு தெரியாது ஆண்டவரே. ஆண்டவரே, எங்களுடைய சுதந்திரத்தை நாங்கள் சுதந்திரத்துக்குள்ள எப்படி ஜெபிக்கணும்னு எங்களுக்கு தெரியாது ஆண்டவரே. நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுங்கப்பா. ஆலோசனை கர்த்தராக இருந்து எங்களுக்கு கற்றுக் கொடுங்க ஆண்டவரே. ஜெப ஆவி எங்க மேல ஊற்றுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, நாங்க ஆசீர்வதிக்கப்பட்டா பிறர் பிறருடைய தரித்திரத்தை மாற்றும்படியான வழிகளை கர்த்தர் எங்களுக்கு காண்பிக்கிறீங்க அப்படின்றத நாங்க உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. ஆண்டவர் எங்க வாழ்க்கையை மாற்றினாரு, நாங்க இதெல்லாம் செஞ்சோம், உங்க வாழ்க்கையை கர்த்தர் கண்டிப்பா மாற்றுவார். நாங்க பிறருக்கு சாட்சி சொல்லத்தக்கதாக கர்த்தர் எங்களுக்கு கிருபை கொடுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, பொருளாதாரத்தை வீழ்ச்சி அடைந்திருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களுக்காண்டி செபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால பொருளாதார வீழ்ச்சி செழிப்பாய் மாறட்டும் ஆண்டவரே. நெருக்கத்துல பெருக்கத்தை தருகிற தேவன் எங்களோடு கூட இருக்கிறீங்க ஆண்டவரே. ஏன்னா நீங்க எங்களுக்காக யாவையும் செய்து முடித்திருக்கிறீங்க ஆண்டவரே. ஆண்டவரே, உம்முடைய கரத்தின் கிரியைகளை நெகிழ விடாது இருப்பீராக என்று சொல்லி வாசிக்கிறோமே ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால நீங்க எங்களுக்காண்டி யாவையும் செய்து முடித்தக்காண்டி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பிறர் பார்க்க, புறஜாதியார் பார்க்க, சொந்த பந்தங்கள் பார்க்க எங்களை ஆசீர்வாதமான பாத்திரமா வைத்திருக்காண்டி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தின் நல்ல பிதாவே, ஆமென்.